நடிகை ஜோதிகாவுக்கு தமிழ் சினிமால மிகப்பெரிய வரவேற்பை பெற்று தந்த படம் தாங்க குஷி. எஸ் ஜே சூர்யா இயக்கிய இந்த படத்துல விஜய்க்கு ஜோடியா ஜோதிகா நடிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து விஜயோட திருமலை உள்ளிட்ட படங்கள்ல கூட ஜோதிகா நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நடிகர் அஜித், விக்ரம், கமல் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களோட சேர்ந்து நடிச்சு நடிகர் சூர்யாவை காதலிச்சு திருமணம் செய்து கொண்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் நடிக்கக்கூடாது அப்படின்ட்டு நடிகர் சிவகுமார் சொன்னதுக்காக கட்டுப்பட்டு திருமணத்துக்கு அப்புறம் அவங்க நடிக்கவே இல்லை. ஆனா சில வருஷங்களுக்கு தான் அப்படி இருந்தாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் சினிமாக்குள்ள இறங்கிட்டாங்க நடிகை ஜோதிகா. இனிமே சென்னையில இருந்தா நம்மளால நடிக்க முடியாது, பேசாம நம்ம மும்பைக்கு போயிடுவோம்னு சொல்லி அவரோட கணவர் சூர்யாவையும் அவரோட பிள்ளைங்களையும் கூட்டிட்டு மும்பைக்கு குடியேறிட்டாங்க நடிகை ஜோதிகா. இப்போ நடிகை ஜோதிகா பாலிவுட், மாலிவுட், அது மட்டும் இல்லாம திருப்பி காலிவுட்லயும் பல படங்கள் பண்ணிட்டு ரொம்பவும் பிஸியா தன்னை வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். படங்கள்ல நடிக்கிறது மட்டும் இல்லாம நடிகை ஜோதிகா அப்பப்போ சமூக கருத்துக்களையும் மேடைகள்ல பேசிட்டு வராங்க. கோவிலுக்கு கொடுக்கிற காசை மருத்துவமனைக்கு கொடுங்க அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசினாங்க. அது ரொம்பவும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. சமீபத்துல நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல நடிகை ஜோதிகா வாக்களிக்கவே இல்லைங்க. சமூக பொறுப்புணர்வு பத்தி பல பொது இடங்கள்ல பேசிட்டு இருக்கிற ஜோதிகா தேர்தலுக்கு ஏன் வாக்களிக்கல, அவங்களுடைய ஜனநாயக கடமையே சரியா செய்யலையே, இவங்க ஏன் பொது இடங்கள்ல கருத்து தெரிவிக்கிறாங்க அப்படின்ட்டு நெட்டிசன்கள் ரொம்ப கடுமையா அவங்கள விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நடிகை ஜோதிகா அவங்களுடைய அடுத்த படமான ஸ்ரீகாந்த் அப்படின்ற படத்துக்கு பிரஸ் மீட் நடந்திருக்கு. அந்த பிரஸ் மீட்ல நடிகை ஜோதிகாவும் கலந்துட்டு இருக்காங்க. அப்போ செய்தியாளர்கள் நீங்க ஏன் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட வரவே இல்லை அப்படின்ட்டு கேட்டதுக்கு ஜோதிகாவும் ரொம்ப ஓப்பனா பதில் சொல்லியிருக்காங்க. நான் வருஷா வருஷம் ஓட்டு போடுறேன், சில நேரங்கள்ல வேலையாவோ வெளியூர்ல இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுறதுனால என்னால வாக்களிக்க முடியாம போயிட்டு இருக்கு. உடல்நிலை சில நேரம் சரியில்லாம போகுது, எல்லா நேரமும் வீட்டுல இருக்க முடியாதுல்ல, எனக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, நான் அதையும் மதிச்சு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்ட்டு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அரசியலுக்கு வர உங்களுக்கு எண்ணம் இருக்கா அப்படின்ட்டு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு நடிகை ஜோதிகா, இப்போதைக்கு யாருமே என்ன அந்த மாதிரி கேட்கல, அது மட்டும் இல்லாமல் என் பசங்க இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள பார்க்கறதும் என் கரியரை பார்க்கறதும் அப்படின்ட்டு நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், அரசியலுக்கு வரும் எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க. தன்னுடன் நடித்த சக நடிகர் அப்படின்ற ஒரு முறையிலேயோ இல்லை மரியாதை நிமித்தமாகவோ அவர் அரசியலுக்கு வந்தது நல்ல விஷயம்தான், மக்களுக்கு நன்மை செய்யும் எண்ணத்துல அரசியலுக்கு வந்திருக்காரு என்றால் அது வரட்டும், நல்ல விஷயம்தான், அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன் அப்படின்ட்டு சாதாரணமா ஒரு கௌரவமான பதிலை சொல்லியிருக்கலாம். ஆனா நடிகை ஜோதிகா அது எதுவுமே சொல்லாம வெறும் இது அவுட் ஆஃப் டாபிக் அப்படின்ட்டு வேற பதில் எதுவுமே சொல்லாம மறிச்சிட்டாங்க. அவுட் ஆஃப் டாபிக் அப்படின்ட்டு ரொம்ப வெளிப்படையா அவங்க சொன்ன இந்த பதில் நடிகர் விஜய்க்கும் நடிகை ஜோதிகாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கடுப்பை தான் வெளிப்படுத்தி இருக்கிறது. ஏன்னா நடிகர் விஜயும் நடிகர் சூர்யாவும் ரெண்டு பேருமே சமகாலத்துல தமிழ் சினிமால அறிமுகமானவங்க தான். நடிகர் விஜய் அளவுக்கு நடிகர் சூர்யா பெரிய அளவுல முன்னேறல. நடிகர் விஜய்க்கு ரசிகர்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கோ அந்த அளவுக்கு சிவகுமார் அவர்களோட குடும்பத்தார் யாருக்குமே அந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கலைங்க. இதனால நடிகர் விஜய் மேல சிவகுமாரின் குடும்பத்தாருக்கு ஒரு சின்ன கடுப்பு இருந்துட்டு தாங்க இருக்கு. அந்த கடுப்பின் வெளிப்பாடாதான் நடிகை ஜோதிகாவும் விஜய் குறித்து கேட்ட கேள்விக்கு அவுட் ஆஃப் the topic அப்படின்ட்டு விமர்சனத்துக்குரிய ஒரு பதிலை தந்திருக்காங்க. நடிகை ஜோதிகா தளபதி விஜயோட அரசியல் என்ட்ரி பத்தி இப்படி தெனாவட்டா பேசினது ரசிகர்கள் மத்தியில ரொம்ப ஒரு சலசலப்பையும் கடும் கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கு.